கடகராசிக்காரங்க நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா குடும்பத்துக்காகவாவது ஓடி ஆகணுமேங்கிற ஒரு எண்ணம் தான். வருமானம் ஒரு பக்கம் நீங்கள் கொண்டு வந்தாலுமே வருமானத்தை காட்டிலுமே செலவு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். குடும்பத்துலையுமே குழப்பங்கிறது இல்லாமல் இல்லை. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உங்களால் இருக்க முடியாத சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. சேமிக்கவே முடியாது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தான் அப்படி வெளியில தான் அப்படின்னாலுமே இந்த சொந்த பந்தமாவது சும்மா இருக்குதுன்னு பார்த்தீங்களா, பகை உணர்ச்சியோடு தான் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நிறைய மனப்பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க, இந்த ஊர்லேயே இருக்கலாமா இல்லை வேற ஊருக்கு போகலாமான்னு யோசிக்கக்கூடியது அதிகமாக இருப்பீங்க. ஊர் மாற்றம் வீடு மாற்றம் இல்லாமல் வேண்டி காத்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இந்த நேரம் இருந்திருக்கும். அதுவுமே மனசில் ஒரு குழப்பமாக இருக்கிறதால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, அதுவே உங்களுக்கு பாதிப்புன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் கடகராசிக்காரங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு வாக்கு கொடுத்துட்டா அந்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் மனசில் பொறுத்த வரைக்குமே ஆசை இல்லாமல் இருக்குது, ஆதங்கம் இல்லாமல் இருக்குது. ஆனால் அதை நிறைவேற்ற முடியலையேங்கிற ஒரு ஏக்கத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இதுதான் உங்களுக்கு மனசில் ஒரு பாரமே. ரொம்ப காலமாகவே நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே எடுத்திருப்பீங்க. அது நல்லபடியாக முடிகிற மாதிரி தான் ஆரம்பத்தில் வந்திருக்கும். ஆனால் நல்லபடியாக முடிகிற மாதிரி வந்து கை நழுவி போயிருக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே நிறைய இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று, பிள்ளைகளுக்காக வாழணுமே தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிற ஒரு ஏக்கம் தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. எல்லாமே சரியில்லை தான், ஆனால் எல்லாமே சரியாகிறங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே, அதாவது இந்த அமாவாசை நாட்கள்ல இருந்து இந்த அமாவாசைக்கு முன்னாடி வாரமும் அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நான் கவனம் கொடுக்கணும், அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்கள் பொறுத்த வரைக்குமே ரொம்ப முக்கியமான நாட்கள்னு சொல்லலாங்க. ஆடி மாதம் சொன்னாலும் ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா தெய்வ பலம் தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். அதுலையுமே இந்த ஆடி அமாவாசை வந்துட்டாவே ஒரு சில பரிகார முறைகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கிறது படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அப்படி எந்த வகையில் நீங்கள் செயல்படணுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கடக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் உங்கள் கடமையில் கண்ணு கருத்தாக இருந்துட்டு இருந்தால் போதுங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த பதினைந்து நாட்களுக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சுபகாரியம் செய்யறதுக்கான அறிகுறிங்கிறது தென்படும். வீடு கட்டுன்னு ஆசைப்படுறீங்களா, தாராளமாக செய்யலாம். கட்டின வீட்டில் ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு தோணுது, வேற ஏதாவது ஒரு மராமத்து வேலையாவது செய்யலாம், வீட்டை பழுது பார்க்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது விதத்தில் மாற்றலாம்னு யோசிக்கக்கூடியவங்களுக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைக்கூடி வருங்க. அதே மாதிரி நோடி நீடித்து நோய் நிவாரணம் உங்களுக்கு இந்த நேரத்தில் நோய் பாதிப்புங்கிறது பெரும்பாலான கடகராசி அன்பர்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு மறைமுக தொந்தரவு தான் உங்களுக்கு இருந்திருக்கும். சொல்ல முடியாத அளவுக்கு உடலில் ஒரு வேதனை, மறைமுக இடங்களில் ஒரு தொந்தரவுங்கிறது நிறைய பேர் கடகராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பாங்க. அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா மாற்று மருத்துவத்தை நீங்கள் தேடி போகிறதால அதனால நிவாரணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த விஷயத்துல சாதகமான சூழ்நிலை உண்டாகும். நிறைய பேருடைய மனசுல இருக்கக்கூடிய ஏக்கம் என்னன்னா, காசு பணம் என்னைக்கு வரும் நாளைக்கு போக சம்பாரிச்சுக்கலாம். ஆனாலுமே நிறைய இடத்துல பொறுத்த வரைக்குமே உங்களை ஏமாத்திருப்பாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல உங்களை யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே அதில் தான் மனசு உடைஞ்சு போயிருப்பீங்க. நல்லவங்க நம்பி நீங்கள் எல்லா விஷயத்தையும் செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. இனி நீங்கள் யார் எல்லாமே உங்ககிட்ட பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏமாத்துனாங்களோ அவங்க எல்லாமே திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வாழ்க்கை துணை மூலமா இந்த நேரம் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வேலையிலுமே கொஞ்சம் மனக்கசப்போடு தான் இருந்திருப்பாங்க. நீங்கள் கடுமையாக போராட்டிருப்பீங்க, கடுமையாக பாடுபட்டிருப்பீங்க. நல்ல பேர் எடுக்கணும்னு போயிட்டு போகுது, உங்களை குத்தம் குறை சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. ஒரு மனக்கசப்போடையே வாழ்க்கையில் நீங்கள் வேலையில சரிங்க, வாழ்க்கையில சரிங்க, நீங்கள் நகர்ந்துட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கூடவே குருவோட பார்வை சிறப்பாக இருக்கிறதால ஆயுள் விஷயத்தில் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நேரம் ஆயுள் ஸ்தானம் பலமாக இருக்கிறதால நீங்கள் ஆயுளை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க நீங்கள் தான். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்கள் தேவை என்னவோ ஒவ்வொன்றா பூர்த்தியாகக்கூடிய நேரம், உங்கள் மேலே ஏற்பட்டிருந்த வீண் பழி நீங்கக்கூடிய நேரமாகும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த ஆடி அமாவாசை நாட்களை ரொம்ப முக்கியமான நாட்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே முன்னோர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போனவங்க, நம்ம சந்ததியில் இருந்துட்டு போனவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்கள நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ஒரு தளவாழ இலையில அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் உணவாக படைச்சி நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நம்மையும் நம்ம சந்ததியும் இனிதே வாழ வைக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தான். அதுவுமே இந்த ஆடி மாசத்துல தட்சண காலம் வர்றப்ப இந்த மாசத்துல பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு சக்திங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம வரவை அவங்க எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. அதனால பஞ்ச பூதங்களையும் நீங்கள் இந்த நேரத்தில் ஒன்றிணைச்சி அவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது நிச்சயம் நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. வாழ்க்கையிலேயே ஒரு கஷ்டம் நீங்கள் என்னதான் பாடுபட்டாலுமே வாழ்க்கையில ஒரு தடையாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஒரு நல்லதுங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி சூழ்நிலை. குழந்தை பாக்கியம் தடைப்படுறது, திருமணம் தடைப்பட்டுட்டு வருது, ஒரு நல்ல செய்திங்கிறது வீட்டில் கேட்காத மாதிரி ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமாக அங்கே தடைப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டில் தடையும் முன்னவங்க வழிபாட்டில் தடையும் இருக்கிறதுனால தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் இந்த நேரம் செஞ்சுட்டு வந்தாலே சிறப்பு தாங்க. அதுவுமே இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க, முன்னவங்க வழிபாடை தொடர்ந்து செய்ய பாருங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சி நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லாங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் ஆடி அமாவாசை நாட்களில் இந்த ஒரு விஷயத்தை செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை நாட்களில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் முறையாக குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு வழிபட்ட பின்னாடி இழுப்பெண்ண தீபம் போட்டு வழிபட வழிபட பாருங்க. அப்படி வழிபட்ட பின்னாடி குல தெய்வத்துக்கிட்ட நீங்கள் ஒரு துண்டு வசம்பு நீங்கள் அந்த இடத்துல வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடி கடியில் வச்சிடணும். அதே மாதிரி நீங்கள் மாலை நேரத்தில் பெண்களாக இருக்கக்கூடியவங்க இதை முக்கியமாக செய்ய பாருங்கள். நிலைவாசப்படியை சுத்தமாக தண்ணீரால் கொண்டு நீங்கள் கழுவுன பின்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் பூஜை செய்யக்கூடிய இடத்துல பூஜை அறையில் நிறசொம்பு தண்ணி வச்சு அதுக்கு கீழே பொறுத்த வரைக்குமே இந்த வசம்பை வச்சு இந்த உப்பு ஜாடியை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப உங்கள் குல தெய்வத்தை மனதார நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக குல தெய்வங்கிறது நிலைவாசப்படியிலையும் அந்த நிறசொம்பு தண்ணியிலும் வாசம் செய்ய ஆரம்பிப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் கூட ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இதுதான். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சாலே போதுங்க. அடிக்கடி உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் பார்த்துட்டு வர பாருங்க. நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வந்து இந்த விஷயத்தை செய்கிறப்ப, அதாவது வசம்பை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அடுத்த ஆடி அமாவாசைக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் போதும். ஆனால் அது வரைக்குமே இதை நீங்கள் உப்பு குறையாமல் தொடர்ந்து உங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை, பொருளாதார நிலையில் நீங்கள் படக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு செய்கிறதும் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த ஆடி அமாவாசையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாத காலத்தில் நிறைய பேர் இந்த சுமங்கலி பூஜை, இந்த ஆடி பூரா மாதிரியான விசேஷங்கள் எல்லாமே நடத்துவாங்க. அப்படி நீங்கள் மஞ்சள் குங்குமம், ரவிக்கு துணி கொடுத்து சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறது, அதாவது ஆடி சுமங்கலி பூஜைகள் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடிய விஷயத்துல நீங்கள் கலந்துக்கிறது கண்டிப்பாக நல்ல பலன் ஏற்படுத்தி தருங்க. நீண்ட ஆயுள் கணவனுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையிலும் சரி, நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் கருத்தரிக்காமல் இருப்பாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருப்பாங்க, நல்ல வரணும் அமையாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த விஷயம் செய்யறதால சிறப்பான பலன் கிடைக்குங்க. இதில் ரொம்ப முக்கியமாக முக்கியமான விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்யறது தான். உங்களால் முடிஞ்சதை அன்னதானமாக நீங்கள் செஞ்சுட்டு வருது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, தன குடும்ப ஸ்தானாதிபதியான சூரியன் ராசிக்குள்ள இருக்கிறார், புதனோட இணைஞ்சிருக்கிறார். மூன்றுக்கு பதினோராவது இடம் பலம் பெற்றிருக்கிறதால நிறைவேறாம ஆசை இருந்ததுல அது எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்காக நீங்க வாழக்கூடிய நேரம், மற்றவங்களுக்காகவே ஓடி இருப்பீங்க. உங்களுக்குன்னு எந்த ஒரு ஆசையும் நீங்க ஏற்படுத்திக்கிட்டது இல்லை. மனசுலையுமே ஒரு குழப்பங்கிறது இருந்திருக்குங்க. ஒரு பதினஞ்சு நாள் நல்லா இருந்தா இன்னொரு பதினஞ்சு நாள் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு சங்கடங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலும் சங்கடம் வரத்துக்கு முன்னாடியே இந்த சந்தோஷம் நீடிக்காதா, இல்லை வேற ஏதாவது பாதிப்பு வந்துருமாங்கிற ஒரு ஏக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். நிறைய விஷயங்களை உங்களால் அனுபவிக்க முடியாமல் சிரமப்பட்டிருப்பீங்க. இனி உங்களுக்கு சிறப்பான யோகம் தான். ஏன்னா சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறாரு பதினோராம் இடத்துல. யோகத்தை தரக்கூடிய நேரம், நிறைய விஷயங்கள் கலந்து கொள்வீங்க. நிறைய இடத்துக்கு வெளி இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நட்பு வட்டம் இந்த நேரம் விரியும். இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. வீடு கட்டுறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுறது நல்ல மாற்றம் உண்டாகும். தாய் வழி உறவு வகையிலுமே சுப நிகழ்ச்சிகளை பங்கெடுக்க போறீங்க. தாய் வழி உறவுகளால் மனசாபம் சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க.
அஷ்டம சனி வக்கரம் பெற்று இருக்கிறதால சில நேரம் எதிர்பாராத நல்ல நிகழ்வு இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்பு. ராசியில சூரிய பகவான் இருக்கிறதால கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் அலைச்சலுங்கிறது இல்லாமல் இருக்காது. ஏற்கனவே அலைச்சல் தான், வேலைச்சும் ஒரு பக்கம் அதிகம் தான் இந்த நேரம். அதனால வெளியில அதிகமாக சாப்பிட்ற மாதிரி தான் அமையும். அதனால சாப்பாட்டு விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. வயிறு பிரச்சனை கொஞ்சம் ஏற்படலாம். சின்ன சின்ன ஆரோக்கிய தொந்தரவு தான் இந்த நேரம் உண்டுனே தவிர பெருசா இல்லை. அதே நேரம் நேரம் கெடுக்கிறப்ப கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க பாருங்க. ஏன்னா இந்த நேரம் ஓய்வு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் வேலை அதிகமாக இருந்தாலுமே மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறது வேண்டாம். பேச்சில் கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக இருந்துட்டு வர பாருங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வருமானம் சிறப்பாக இருக்குது, தேவைக்கேற்ற மாதிரி அமையும். குழந்தைகளோட நிலையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் குழந்தைகள் விஷயத்திலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால குழந்தைகள் நிலையில நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவி சண்டை சச்சரவுங்கிறது நேரம் பெருசா இல்லை, அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. பொருளாதார நிலை, வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே சந்தை நிலவரத்தை தெரிஞ்சு நீங்க வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கொள்முதல் செய்ய பாருங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் செல்வாக்கு நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம் தான். மாணவர்களுக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குங்க. கல்வியில முழு கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஆனால் ஒன்று உறவு வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, இந்த நேரம் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த நேரம் உங்கள் பர்சனல் விஷயத்த எல்லாமே நிறைய பேசிக்கிறது வேண்டாம், அது பின்னாடி பிரச்சனையாகவே முடிஞ்சிடும். மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே முன்னாடி இருந்த சுமங்கிறது இந்த நேரம் இல்லை, சிறப்பான வாரங்களை அமைஞ்சிருக்கு. பொன்பொருள் சேர்க்கை இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வத்தோட பெயர் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.